கோவையில் நடைபெற்ற கராத்தே போட்டி ஆர்வமுடன் கலந்து கொண்ட சிறுவர் சிறுமிகள். கோயம்புத்தூர் கராத்தே சங்கம் மற்றும் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி ஆகியோர் இணைந்து மாவட்ட அளவிலான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் அடுத்து மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
என் பேர் கராத்தே டாக்டர் ஆர் வீரமணிங்க, கராத்தே கோயம்புத்தூர் சங்கத்தின் தலைவர். இன்னைக்கு வந்துங்க கோயம்புத்தூர் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி இந்துஸ்தான் காலேஜ் மற்றும் அஹ், கராத்தே கோயம்புத்தூர் அசோசியேஷன் நடத்தி கொண்டு இருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் சுமார் அஹ், ஆயிரம் குழந்தை கலந்துருக்காங்க. கிட்டத்தட்ட அறுபது ஸ்கூல்லேருந்து ஒரு ஆயிரம் குழந்தை கலந்துக்கிறாங்க. இந்த டிஸ்ட்ரிக்டில் மெடல் அடிக்கிற, கோல்டு அடிக்கிறவங்கள அடுத்த ஜனவரி மாதம் நடக்கும் அஹ், தமிழ்நாடு அளவிலான கராத்தே போட்டிக்கு தகுதி பெற்று அதை எடுத்துட்டு போறாங்க.